Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டர் பீன்ஸ் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 5 மிளகாய் வத்தல், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம். இதை நல்லா கொஞ்சம் நம்ம வறுத்துக்கிறோன்னா ஒரு நிமிஷம் நம்ம வந்து வறுத்துக்கிறட்டோம். அதில் ஒரு 4 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கிறலாம். அடுப்பை நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் வறுத்துக்கிடுவோம். நம்ம இன்னும் ஒரு நிமிஷம் வறுத்துக்கிட்டோம். இதில் ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தேங்காய் சில் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இருக்கிற சூட்லேயே வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் வெங்காயம் நறுக்கி வச்சதை போட்டுக்கிறேன். வெங்காயத்தோட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா சேர்ந்து வதங்கட்டும். தக்காளி பாதி வதங்கிருச்சு. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். அதே மாதிரி நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போடுறேன். இதை சேர்த்து நம்ம கிளறிக்கிறலாம். அடுப்பை சிம்லையே வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நம்ம வறுத்தது தான் மசாலா, அதனால வந்து லேசாக கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். இந்த மசாலாவோட இதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட மசாலா கழுவுன தண்ணி வந்து ஒரு 4 ஸ்பூன் இருக்குது, அதையும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இதோட நான் வந்து பட்டர் பீன்ஸ் 1/2 கிலோ வாங்கி உரிச்சிட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு போடலாம் அந்த பயிரில். நம்ம மசாலாவில் மட்டும்தான் நான் உப்பு போட்டிருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம மீடியமாகவே தீயை வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் வந்து மசாலா வந்து ரொம்ப பிடிச்சிக்கிடும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்திருச்சு. மசாலா வந்து நல்லா பயிரோட சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து மல்லி இலை, கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். கொஞ்சம் ஒட்டிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம கிளறிக்கிடலாம். நமக்கு பட்டர் பீன்ஸ் வறுவல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பட்டர் பீன்ஸு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.